ஞானிகளை நாமத்தை சொல்வதே தவமாகும். ஞானிகள் நாமத்தை சொல்வதே தவம். சரி, தவம் செய்கிறாயே எதுக்குந்தார்? நீ பெற்றது பெற வேண்டும், நம் மனமாகி அற்றிட வேண்டும், பந்தபாசம் அற்றிட வேண்டும். சரி, இல்லறத்தானே இருக்கிறேனே, என் மனமாகி அற்றிட வேண்டும், பந்தபாசம் அற்றிட வேண்டும் கேட்பது என்னென்னா, இல்லறத்திலும் இருக்கலாம், எங்கு வேணாலும் இருக்கலாம். இல்லறத்தில் இருந்தாலும் இது கேட்டு வர வேண்டும். நீ கேட்ட உடனே பந்தபாசம் அற்றி விடாது, மனமாகி அற்றி விடாது, பந்தபாசம் அற்றி விடாது, பொருள் வரி நீங்கி விடாது. ஆக அதிலேயே இருந்து கொண்டிருக்க வேண்டும். வள்ளுவனும் இல்லறம் செய்தவர் தான், இல்லறத்தில் இருந்தவர் தான். இல்லறத்தில் இருப்பார்கள், அரசியல் செய்வார்கள், வியாபாரம் செய்வார்கள், இருப்பார்கள். மனசை நிலை உயர்த்தி கொண்டுவார்கள். மனமாகி அற்றவரும் பந்தபாசம் அற்றவர் தான் ஞானிகள். எங்கே இது கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். கேட்டுக்கொண்டே இருந்தால் பெற வேண்டியது பெறலாம். நிறுத்திவிட்டு அதை மறந்து விட்டால் பெற முடியாது போகும். மறக்கக்கூடாது. எந்தெந்த வகையில் என் பிறவி காரணம் என்பதை நீ உணர்த்த வேண்டும் சொல்கிறான். சரி, பசிதான் காரணம், அப்போ சாப்பிடக்கூடாதா? சாப்பிடலாம். அது வந்து ஒரு சைவ உணவாக இருக்கணும். வீர சைவ உணவு, வீர சைவம் என்பது உப்புலா உணவு சாப்பிடு, சைவ உணவாக இருக்க வேண்டும். எதற்காக எந்த உணவை சாப்பிட்டால் தூய்மை அப்புறம் கேட்குறான். பசி அப்போ இயற்கை தான், அப்போ சாப்பிடலாம். தூய்மையான உணவாக இருக்க வேண்டும். பேசலாம், பிறருக்கு பணம் புண்படாமல் பேச வேண்டும். அது புண்படாமல் பேச சந்தர்ப்ப சூழ்நிலை அமையுது. அப்படி நான் இப்போ தூய்மையாக நல்ல மன இனிமையாக பேச நினைக்கிறேன், பிற மனம் புண்படாது பேச நினைக்கிறேன். ஆனால் சந்தர்ப்ப சூழ்நிலை எனக்கு அமையவில்லையே, அதுவும் கேட்க வேண்டும். நான் பேசும்போது பிற மனம் புண்படுகிறது, அந்த மாதிரி சந்தர்ப்ப சூழ்நிலை அமைகிறது. நான் பிற மனம் புண்படாது பேச அருள் செய்ய வேண்டும். சரி, நான் பேசாது இருக்கிறேன், மற்றவர்கள் என்ன பேசினால் அதை பொறுத்து கொள்கின்ற பண்பும் வேண்டும். நான் பிறர் மனம் புண்படாது பேச வேண்டும், பிறர் என் மனம் புண்படாது பேச வேண்டும். இப்படி பேச வேண்டும். ஆக இப்படி ஒவ்வொன்றாக கேட்டு வர வேண்டும். பசியை வென்றால் காமத்தை வெல்வான். இப்படி ஒவ்வொன்றாக பேசி ஒரு நான் செயல்படுகிறேன். நான் செயல்பட விரும்பவில்லை, நான் செயல்படுவதற்கு நீ காரணமாக இருக்க வேண்டும். என் அகமும் புறமும் இருந்து எது எது நல்லது கெட்டது, எது எது செய்தால் நல்லது கெட்டது நீ உணர்த்தினால் நன்றி என்னால் உணர முடியாது. நான் தீமை செய்வேன், முன் செய்த வினையின் காரணமாக தீமை செய்வேன். என் அகமும் புறமும் இருந்து இது நல்லதல்ல கெட்டது, நல்லது நன்மை இது தீமை என்று உணர்த்தினால் நன்றி என்னால் உணர முடியாது. நீ தான் எனக்கு அருள் செய்வன்னு கேட்கணும். அப்போ என்னுடைய செயலிலும் தூய்மை இருக்க வேண்டும். செயல் தூய்மை இருந்தால் சொல்லில் தூய்மை இருக்கும், சொல்லில் தூய்மை இருந்தால் இதயத்தில் தூய்மை இருக்கும். இப்படி ஒவ்வொன்றாக கேட்டு பெற்றால் அன்றி உலகத்தில் உலகத்தில் உள்ளத்திலான உள்ளனர்.